U T K channel சார்பாக உலகத்தமிழரின் கூட திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு real kathaium reel Kathaium பார்க்க போகிறோம். என்னுடைய கொலீகு அவங்களுடைய சம்மந்தி, அதாவது அவருடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு சம்மந்தி, ரொம்ப நல்லா பேசுவார். ஒரு ட்வாடில் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆனவர். ரொம்ப ஆக்டிவான பர்சன். நிறைய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுருந்தார். அவருடைய மனைவி வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவர் வந்து அவர் பையன் கூட தான் இருந்தார். அவருடைய பையனுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையனுக்கு அஞ்சு வயசாயிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் நல்லா தனியாக போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டான். அப்போது நான் கோயம்புத்தூர் போயிருந்தபோது அங்கே வந்து ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு வரணும்னு நல்லா கூப்பிட்டாங்க. சரின்னு போனேன். அப்படி போகும்போது அவரோட பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, கொஞ்சம் பேரை மாற்றி சொல்கிற, மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. அங்கே போய் பார்த்தா எனக்கு அவருடைய முகம் வந்து பரிச்சயமாக இருக்குது, ஆனால் கிருஷ்ணமூர்த்தி சார் தானான்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஆனால் என்னை பார்த்தோன்னே அவரே வந்துட்டார். மேடம் எப்படி இருக்கீங்க, எங்கே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். சார் நான் இங்கே சும்மா இந்த எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேன். இங்கே பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன், அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னேன். உடனே அவர் கூட்டிகிட்டு போனார். ஒரு வீடு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நல்ல ஒரு சிங்கிள் பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் ஒரு லானு. அங்கே நிறைய க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் வந்தாங்க. அப்போ ஒரு வார்த்தை அவர் சொன்னார். அதாவது சீதா இருந்திருந்தால் மட்டும், அவருடைய மனைவியோட பேர், அதையும் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன், சீதா இருந்திருந்தால் இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னாரு. நான் எதுவுமே பேசலை. அப்புறம் என்ன சொன்னார்னா, ஏ ஏன் என்னாச்சு பையன் ராஜா எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பக்கத்துலேயே ஒரு மெஸ் இருந்துச்சு. அதாவது ஒரு பத்து வீட்டுக்கு சேர்ந்து பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஒரு மெஸ் இருக்குது, போய் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அவர் போய் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தார். நான் டீ காஃபி குடிக்க மாட்டேனோன்னே ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்தாரு. எனக்கு எப்படி அவரோட பேசுறது என்ன பேசுறதுனே தெரில, அப்படி யோசிச்சிட்டே இருந்தேன். அப்போ அவராகவே பேச ஆரம்பித்தார். என்ன மேடம் நான் என்னை இங்கே வந்து பார்க்குறது, ஏன்னா அந்த பையனை வந்து அவர் வளர்த்தது வந்து சின்ன வயசுலேருந்து அவர் எப்படி வளர்த்தாருன்னு நான் பார்த்துருக்கேன். இல்லை மேடம், சரி நீங்கள் எப்போ ராஜாவை பார்த்தீங்க? இல்லை நான் போன வாரம் போயிட்டு வந்தேன் அப்படின்னோடனே எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியா? ஆமாம், அஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடினாங்க பேரனுக்கு, என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னாரு. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னேன். அப்போ அவர் வந்து அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசலை, பேசாமல் இருந்தார். சரி ஊரில் இப்போ யார் இருக்கா கிராமத்தில் அப்படின்னோடனே, அவருக்கு அப்படியே அதுக்கப்புறம் அவரால் பேச முடியல. பேச ஆரம்பிச்சிட்டார். இல்லை மேடம், நான் வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நான் விற்றுட்டேன் அப்படின்னு. ஏன் சார், அது எல்லாமே உங்களுடைய பரம்பரை சொத்து, ரொம்ப பார்த்து பார்த்து பயிர் பண்ணுவீங்க, பார்த்து பார்த்து செய்வீங்க, அந்த மோட்டரை கூட சப்மரைன் போட்டீங்க, க கிணறு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை மேடம், அதாவது பையங்களை நம்ம வளர்க்கும் போது அவங்க நாளைக்கு நம்மளோட இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்து பார்த்து வாங்குகிறோம். ஃபார்ம் லேண்டு வாங்கணும், வீடு கட்டணும், நம்ம வந்து சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் நினைக்கிறோம். அதே மாதிரி நினச்சி தான் என்னுடைய தாத்தா கூட அதெல்லாம் சேர்த்து வச்சுருந்தாரு. ஆனால் என் பையன் வந்து இப்போ வெளிநாடு போக போகிறானா, அதனால் என்னை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு போயிருந்தான். பேரனோட பிறந்த நாள்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் அந்த பத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து மொத்தமாக ஒரு ஏக்கரையே வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கேன்னு சொல்லி அங்கே இருந்த பத்து ஏக்கர் நிலத்தையும் விற்றுட்டு கையெழுத்து வாங்கிட்டான். ஏ நீங்கள் ஏன் அதுக்கு கையெழுத்து போட்டீங்க, முடியாதுன்னு சொல்ல வேண்டியதாங்கும்போது, இல்லை மேடம், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவன் வெளிநாட்டுக்கு போக போகிறான், அவனுக்கு அது பிரயோஜனமாக இருக்கட்டுமே அப்படின்னாரு. ஆனால் முகத்தை அப்படியே திருத்தி திருத்திக்கிட்டாரு. அப்படியே திருப்பிக்கிட்டே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாரு. எனக்கு அந்த இடத்துல இருக்கிறதுக்கே என்னமோ மாதிரி இருந்துச்சு. பையங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க பெற்றோர், ஆனால் அந்த உணர்வு கூட இல்லாமல் அந்த நிலத்தை வந்து அதை அப்படியே பார்த்து பார்த்து வளர்த்த பூமி, அந்த மோட்ரு, அந்த செடி கொடி, அதோட எவ்வளோ பேசியிருப்பார், எவ்வளோ பழகியிருப்பார். இங்கே கொண்டு வந்து மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் என்னமோ பணத்தை கட்டிட்டு விட்டுட்டு அந்த பையன் போயிட்டானே அப்படின்னு எனக்கு கோவம் வந்துச்சு. ஆனால் அவர் வந்து அந்த நிலையில கூட அவருடைய பையனை வந்து எந்த நேரத்துலையும் விட்டே கொடுக்கல. இல்லை மேடம் பரவாயில்ல, அவன் மட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். வெளிநாட்டில் போய் அவன் நல்லா சம்பாரித்து நல்லா இருந்தால் அதுவே போதும்னாரு. அந்த மனசை கேட்கும்போது மனசுக்கு வலியாக இருந்துச்சு. நேத்திக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு கதை வந்துச்சு, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு. கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒரு வயசானவர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, மகளும் மருமகனும் சேர்ந்து பேர குழந்தைய வளர்க்குறாங்க. அவர் வளர்த்த அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அவங்கள வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லைப்பா நீங்கள் போய் பழைய ஒரு இதில் விட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்துறேன்னு சொல்லி ரெண்டு பேருமா கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு அந்த இடத்துல வந்து அவரை பார்க்கவே வரல. ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் வருது. பிறந்த நாள் வந்தோடனே வந்து கட்டாயப்படுத்தி அவங்க அப்பாவை கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் அவங்க அந்த கூட அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பக்கத்து பக்கத்து இடத்துல இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, பாரு உன் பையன் பாரு பிறந்த நாளைக்காவது எவ்வளோ ச கஷ்ட கஷ்டப்பட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு. போயிட்டு அங்கே போனோடனே எல்லாரும் இவருக்கு வந்து அவங்க மருமக வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க, பையன் எல்லாமே கூட வந்து பேசுகிறாங்க, பேர குழந்தை ஆசையாக இருக்குது. எல்லாரும் பார்த்துட்டு எப்பா கிருஷ்ணமூர்த்தி உன்னை மாதிரி கொடுத்தவன் யாருமே கொடுத்து வச்சோம் பாடின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டே மருமவ மகன்கிட்ட சொல்கிறா, என்னங்க உங்கள் அப்பா வந்து நாளைக்கு காலைல போயிடுவாரா, ஏதாவது மக்கர் பண்ண போகிறாருன்னு. அப்படியே அந்த நேரம் வந்து அவருக்கு கிருஷ்ணமூர்த்திக்கு வலியாக இருக்கும். அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு ஊபரை புக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு, அப்பா நான் போயிட்டு வரேன், பர்த்டே பார்ட்டி தான் முடிஞ்சிடுமேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுவார். அப்படியே கண்ணு கலங்கும். வந்தோடனே அந்த முதியோர் இல்லத்தில் உள்ளவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பார்த்தியா உன் பையன் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, சந்தோஷமாக இருந்துச்சா, உன்னை கூ கூட்டிகிட்டு போயிருக்கானே, ஏன் அதுக்குள்ளே வந்துட்டேன் அப்படிங்கும்போது அவ விட்டு கொடுக்காம பேசிட்டு அப்படியே ரூம்குள்ளே போய் படுத்துட்டு அழுவார். அதாவது என் பையன் வந்து என்னை வந்து அன்பாக கூட்டிகிட்டு போகல, அந்த பிறந்த நாளைக்கு வரவங்களாம் அவங்க அப்பா எங்கன்னு கேட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஊருக்காக என்னை கூட்டிகிட்டு போனான் அப்படின்னு அவரால் சொல்ல முடியாது. அவன் பையனை விட்டு கொடுக்காம அப்படியே முகத்தை புதைச்சிட்டு அழுவாருன்னு அந்த கதை முடிஞ்சிச்சு. இதை பார்க்கும்போது ஒரு காலத்தில் இந்த முதியோர் இல்லம்னா இல்லவே இல்லை. இப்போ ஒரு அமெரிக்காவுக்கு போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியல, அப்போ வந்து அது ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்கறதுங்கிறது ஒரு நியாயமான விஷயம். ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக அப்பாவோட சொத்து வேணும், அப்பா வந்து அந்த அப்பாவோ அம்மாவோ குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிற வரைக்கும் அவங்க வேணும், அதுக்கப்புறம் அவங்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது மனசுக்கு வந்து ரொம்ப வலிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம்ங்கிற ஒரு கான்செப்டே வந்து வலிக்குது. திரும்பவும் அமர முடியாத, எங்கு தேடினாலும் கிடைக்காத அரியாசனம். நீ வந்து எத்தனை கோடி கிடைத்தாலும் வாங்க முடியாத ஒரு தொட்டில், அதுதான் உன்னுடைய தந்தையினுடைய தோள். எத்தனை தடவை அதை வந்து உனக்கு உடம்பு சரியில்லாத போது உன்னை தோளில் போட்டு வளர்த்துருப்பாரு. எத்தனை தடவை நீ அழும்போது உன்னை தோளில் போட்டு தட்டி கொடுத்து தூங்க வச்சுருப்பாரு. எத்தனை நாள் உன்னை அந்த தோல்லையும் தலையிலையும் உட்கார வச்சு எத்தனையோ இடங்களுக்கு உன்னை கூட்டி போயிருப்பார். அதெல்லாம் உனக்கு ஒரு நிமிடம் கூட நினைவுக்கு வரலையா? கற்கண்டா இருந்தாலும் சரிதான், கண்ணாடி துண்டாக இருந்தாலும் சரிதான், அது சாப்பிட்ட ஒன்னோட தான் தெரியும் அது வயிற்றை கிழிக்குதா இல்லை இனிக்குதான்னு. அதே மாதிரி தான் பிள்ளைகளும் வளர்கிற வரைக்கும் வளர்க்குற வரைக்கும் இந்த பிள்ளை வந்து நம்ம அப்படியே பார்த்து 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 வளர்க்குறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க நாளைக்கு அந்த முடியாத காலத்தில் எப்படி அந்த அப்பாவை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது வளர்ந்த பிறகு தான் தெரியும். நாளைக்கு இன்னைக்கு பிள்ளைகளாக இருக்கிறவங்க நாளைக்கு நீங்களும் ஒரு நாள் அப்பாவாவீங்க. அதனால் என்றைக்குமே நீங்கள் கற்கண்டாக இருக்கிறனாலும் பரவாயில்ல, கண்ணாடி கல்லாக இருந்து அப்பா அம்மாவுடைய இதயத்தை நீங்கள் வந்து கீறாமல் இருந்தால் போகிறோம். ஒரு உடஞ்ச பொருளை என்னதான் ஒட்டி ஒட்டி ரொம்ப அழகான விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும் அதை ஒட்டி வச்சு திரும்ப பார்த்தா அது அழகாக இருக்காது. அதே மாதிரி தாங்க உடஞ்சி போன உள்ளமும். ஒரு தடவை அது உடஞ்சி போச்சுன்னா அது அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் திரும்ப அதை ஒட்டி அதை ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு கொண்டு போக முடியாது. இருக்கிற வரைக்கும் உறவு, பிரிஞ்சு போனால் அது ஒரு நினைவு. இதுதாங்க வாழ்க்கை. அதனால் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு தைரியமாக இருங்க. உங்களுக்குன்னு பிற்காலத்தில் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க.
அதே மாதிரி பிள்ளைகளும் சரி, நாளைக்கு நீங்களும் ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா வயதானவர்களாக இருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் உங்கள் பெற்றோர்களை வந்து பரிதவிக்க விட்டீங்கன்னா நாளைக்கு அதே மாதிரியான ஒரு நிலமை உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிள்ளையும் தப்பாக செய்ய முடியாது. அதனால் அம்மாவும் அப்பாவும் கிடைக்க முடியாத அருமையான உறவு. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுங்கிறதெல்லாம் விட்டுட்டு பெத்த பிள்ளைகள் மனம் என்றைக்குமே வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிற அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல பிள்ளைகளாக இருங்கள். முதியோர் இல்லங்களில் உணவு கொடுங்கள், உடை கொடுங்கள், பணம் கொடுங்கள். தயவு செய்து உங்களுடைய பெற்றோர்களை எந்த நேரத்திலும் கொடுத்து விடாதீர்கள்.